Welcome to Devima channel. இன்னைக்கு நம்ம தேங்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். போகலாமா?
தேங்காய் 1.5 முடி, 7 பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சிக்கணும். கடு உளுத்தம் பருப்பு ஒரு 3 டீஸ்பூனு, உளுத்தம் பருப்பு ஒரு 3 டீஸ்பூனு, 2 டீஸ்பூனு கடலப்பருப்பு. இதுதான் இதுக்கு தேவையானது.
அப்போ செஞ்சிடலாமா?
செய்யலாம்.
வாங்க DEVIMA பண்ண.
இப்போ கடாய் வச்சுக்கணும். கடாய் காஞ்சிட்டோன்னே எண்ணெய் ஊற்றிக்கணும்.
ம்
தேவையானது எண்ணெய்.
ம்
கடுகு போடணும்.
கடுகு மட்டும் போட்டால் போதுமா Devima?
கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு இப்போ அது பொரியணும்.
ம்
பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
ம்
பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போடணும். பொரியட்டும், நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சு. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் போட்டுடணும். இதை நல்லா இப்படி பொண்ணு வரலாம் வறுக்கணும்.
பொன்னிறமாக வறுக்கணுமா DEVIMA? ம்
செவந்த உடனே பச்சை மிளகாய் போடணும்.
ம்
இன்னும் கொஞ்சம் செவுக்கணும்.
ம்
செவந்த உடனே செவந்துடுச்சா இப்போ இந்த பச்சை மிளகாவை இதில் போட்டுடணும். கொஞ்சம் வெடிக்கும்.
அந்த பச்சை மிளகாவோட விதை தான் வெடிக்குதுமா.
ஸ்டவ்வை விதை வெடிக்குது,
அந்த பருப்போட கலர் கூட மாறிக்கிட்டே வருதுமா.
மாறிடுச்சு. இப்போ தேங்காய் போடணும்.
ம்
இப்போ ஸ்டவ்வு சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா விதக்கணும்.
ம்
நல்லா பொன் வரலாம் செவந்த உடனே
இப்போ என்ன பண்ண போறீங்க?
இப்போ லைட்டாக உப்பு, அதுக்கப்புறம் சாப்பாட்டில் போடுவோம் உப்பு.
ஆ
இதில் இப்போ போட்டுட்டா தேங்காயில் கொஞ்சம் ஊறும்.
ஓ, இப்போ நல்லா கலரி விட்டுக்கணும்.
இப்போ நல்லா கலரணும். நல்லா தேங்காய் வதங்கிச்சு. இனிமேல் இறக்குற பதம். இதை இறக்கிட்டு சாப்பாடை போட்டு கலரணும். இப்போ இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் இதை போட்டு கலரி அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு.
நம்ம சாப்பாடும் வடிச்சிட்டோம்ல DEVIMA?
ஆமாம், சாப்பாடு வச்சுட்டேன். இப்போ இதை ஆற வைக்கணும்.
பா ஆவரி வருது.
இது சாப்பாடை நல்லா ஆறணும். ஆறின உடனே அந்த தேங்காய் சாதத்தில் போட்டு கலரி
ம்.
ரெடி பண்ணிடும். இப்போ தேங்காய் சாதத்துக்கு
ம்.
உப்பு, சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு போட்டுக்கணும்.
ம்.
கலரிட்டு சாப்பாடு போடணும். ஆற வச்சுட்டு தான் போடணும் சாப்பாடு.
ம். அப்படியே போட்டுட்டு கட்டி கொடுத்துட்டாங்கண்ணாமா.
தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும், இழு இழுன்னு ஆகிடும்.
ம். தட்டோட வந்துட்டேன்.
இப்போ தேங்காய் சாதம் ரெடி.
ம்.
எவ்வளோ பல பலன்னு இருக்கு இப்போ. தேங்காய் சாதம் இப்போ ரெடி. சாப்பிட்லாமா?
ஆ, சாப்பிடலாமே.
ம். ஃபைனலாக ஒரு பச்சை மிளகாய்.
தேங்காய் சாதம் ரெடி. இந்த தேங்காய் சாதம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
தேங்காய் சாதம் ரெடி. Thank you.